இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கும் பூரட்டா சதய நட்சத்திரம் முழு நட்சத்திரமாகவும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இருதயத்தில் இரத்த குழாய் அடைப்புகள் ஏற்படுவதற்காகவும் நரம்பு சார்ந்த பிராப்ளமும் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் சுருட்டவும் பக்கவாதம் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. இருந்தாலும் குரு நான்காம் இடத்தில் இருந்து பனிரெண்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்த்து கொண்டு இருப்பதனால் இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைத்து இவர்களுக்கு பாதிப்புகளை தவிர்க்கும். இருந்தாலும் சதய நட்சத்திரக்காரர்கள் சனீஸ்வர வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. அதில் மெயின் பொங்கு சனியாக ஓடக்கூடிய இருபத்தஞ்சு வயதை தாண்டியவர்கள் திருக்கொள்ளிக்காடு சென்று வழிபட்டு வரும் பொழுது பலவிதமான இன்னல்கள் நீங்கி நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இருபத்து ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் திருநள்ளார் சென்று வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு போன்றவற்றை இவர்கள் செய்து வரும் பொழுது இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் இல்லாமல் தெய்வ அனுகிரகங்கள் கூடி இவர்களுக்கு பாதிப்புகள் தவிர்க்கப்படும். அதனால் எந்த பாதிப்புகளும் வராமல் தவிர்க்கலாம். இதுவே உறுதியான பலனாகும்.